ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான நாளாய், மனமகிழ்ச்சியின் நாளாய் கர்த்தர் மாற்றி தருவாராக. ஆதியாகமம் 16வது அதிகாரம் 2வது வசனம். சாராய் ஆபிராமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் ஆபிரகாமுக்கு சந்ததியை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்துதான் அழைத்து வருகிறார். ஆபிரகாமுடைய 86வது வயதாகும் போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி ஆதியாகமம் 15:1 சொல்லுகிறார், நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று. அப்பொழுது ஆபிரகாம் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? என் வீட்டிலே எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாய் இருக்கிறானே, என் வீட்டில் பிறந்த பிள்ளை சுதந்திரவாளியாய் இருக்கிறார் என்று ஆபிரகாம் தன்னுடைய யோசனையை தேவ சமூகத்திலே விண்ணப்பத்திலே வைக்கிறான். அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அப்படி அல்ல ஆபிரகாமே, உன் கர்ப்ப பிறப்பே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான். இந்த வானத்து நட்சத்திரங்களை எண்ண கொடுமானால் எண்ணு என்று சொல்லி இவ்வண்ணமாய் உன் சந்ததி இருக்கும் என்று அவனோடு பேசுகிறார். அவன் விசுவாசிக்கிறான் கர்த்தரை. அவனுக்கு ஒரு யோசனை வருகிறது, அதையெல்லாம் ஜெபத்தில் வைக்கிறான், வைத்து தெளிவை பெற்றுக் கொள்ளுகிறான். ஆனால் இங்கே சாராள் ஒரு யோசனை சொல்லுகிறார்கள். அந்த யோசனை சாராள் சொன்ன பிற்பாடு ஆபிரகாம் அந்த யோசனையை ஜெபத்தில் வைக்கவில்லை, மாறாக அதற்கு அவன் செவி கொடுத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் ஜெபத்தில் வைக்கவில்லை? நாமும் கூட எல்லா காரியங்களையும் ஜெபத்தில் வைக்கிறோமா என்று கேட்டால் நிச்சயமா இல்லை. சில காரியங்களை வேண்டும் என்றே நாம் ஜெபத்தில் வைக்கிறது இல்லை. ஏனென்றால் நமக்கு நன்றாய் தெரியும், இந்த காரியத்தை அவன் ஜெபத்தில் வைத்திருந்தால் ஆண்டவர் நிச்சயமாய் அங்கீகரித்திருக்க மாட்டார் என்று. சில காரியங்கள் நமக்கு தேவையாய் இருக்கிறது, சில காரியங்கள் நமக்கு வேண்டியதாய் இருக்கிறது, சில காரியங்கள் நமக்கு செய்ய வேண்டியதாய் இருக்கிறது. ஆனால் அதை நாம் ஜெபத்தில் வைக்காத காரணம் மறந்ததினால் அல்ல. நாம் ஜெபத்தில் வைத்தால் தேவன் அதை நிச்சயமாய் மறுப்பார் என நமக்கு தெரிந்ததினாலே.
எனவே நாம் ஜெபத்தில் வைக்காமல் நாமாகவே செயல்படுகிறோம். நாமாகவே உலக சத்தத்துக்கு சாய்ந்து காணப்படுகிறோம். இங்கே நீங்கள் கவனித்தீர்களானால் தெரியும், 12வது அதிகாரத்திலே கர்த்தர் பேசுகிறார், 13வது அதிகாரத்திலே கர்த்தர் பேசுகிறார், 14வது அதிகாரத்திலே பேசுகிறார், 15வது அதிகாரத்திலே பேசுகிறார். எப்பொழுது 16வது அதிகாரத்திலே ஆபிரகாம் தன் காரியத்தை, ஒரு காரியம் முன்பாக வருகிறது, அதை ஜெபத்தில் வைக்காமல் சாராய்க்கு செவி கொடுத்தானோ, அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன், உலக சத்தத்துக்கு செவி சாய்த்தானோ, கர்த்தர் அப்பொழுது பேசுவதை நிறுத்திவிட்டார். 86வது வயதில பேசின ஆண்டவர் அதன் பிறகு 17:1 99 வயதுல தான் பேசுகிறார். ஏறக்குறைய 13 ஆண்டுகள் கர்த்தருடைய சத்தத்தை ஆபிரகாம் கேட்கவில்லை. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, சில காரியங்களை நம்மால ஜெபத்துல வைக்க முடியவில்லையே. ஏன்? நமக்கு தெரியும் இது ஆண்டவருக்கு பிரியமில்லை என. ஆண்டவருக்கு பிரியமில்லை என தெரிந்தும் ஏன் நாம் அதை விரும்ப வேண்டும்? தேவன் வெறுக்கிறதை வெறுக்கவும் தேவன் விரும்புகிறதை விரும்பவும் நாம் பழகுவோமானால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஓட்டம் அவருடைய சித்தத்துக்கு உட்பட்டே இருக்கும். பரலோக சத்தம் ஒருபோது நம்முடைய வாழ்க்கையில துண்டிக்கப்படவே கூடாது. என் ஆடுகள் என் சத்தத்தை அறிந்திருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அவருடையவர்கள். உலக ஆலோசனைகள், உறவுகளின் ஆலோசனைகள் நமக்கு செவ்வையாய் தோன்றலாம். இங்கே சாராள் சொல்லும் போது ஒரு வார்த்தையை வைத்துதான் சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள் பாருங்கள். ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும். இந்த உலகத்திலிருந்து வருகிற சத்தங்களில் எல்லாம் ஆமென் நிச்சயமான பதில் இருக்காது. ஒருவேளை நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஆனால் பரலோகத்திலிருந்து நமக்கு ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டதே, அது ஆம் அல்லவென்றல்ல, ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. எனவே பரலோக சத்தத்துக்கு செவி சாய்ப்போம், எல்லாவற்றையும் ஜெபத்தில் வைப்போம். தேவன் தருகிற பதிலை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, சில காரியங்களை நாங்கள் செய்ய விரும்பி அது உமக்கு பிரியமில்லை என தெரிந்ததினாலே நாங்கள் ஜெபத்துல வைக்காம இருக்கிறோம்ப்பா. இந்த நாளில் எங்களோடு உணர்த்தி பேசின தயவுக்காய் ஸ்தோத்திரம். நீரே நடத்தும், எல்லாவற்றையும் உங்க சன்னிதானத்துல வைக்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.